என்னன்னா, இந்த ரமலான் மாசத்தை பற்றி நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த ரமலான் மாதம் குர்ஆன் அருளப்பட்ட மாதம், ரஹ்மத்துடைய மாதம், பாவங்கள் மன்னிக்கப்படுற ஒரு மாதம், நரக விடுதலை கிடைக்கிற ஒரு மாதம், நன்மைகளுக்கு பல மடங்கு இரட்டிப்பான கூலி கிடைக்கக்கூடிய ஒரு மாதம், லைலத்துல் கத்ர் என்கிற ஒரு இரவை உள்ளடக்கி இருக்கிற மாதம். அந்த இரவு ஆயிரம் மாதங்களை விட சிறந்த பாக்கியத்தை தரக்கூடிய ஒரு மாதம் இது. திருக்குர்ஆனில் அல்லாஹ் சொல்றான், இந்த மாசத்துல நின்று வணங்கினால், அதாவது இரவு தொழுகை, அந்த இரவு தொழுகையை வளமையாக கியாமுல் லைலு, தஹஜ்ஜது, வித்ருங்கிற அந்த தொழுகையை இந்த ரமலானில் தொழும்போது அதுக்கு தராவி என்ற பேரை பின்னால் வச்சுக்கிட்டாங்க. ரசூல்லா காலத்தில் அந்த பேர் இல்லாட்டி அது இரவு தொழு தராவி தொழுகை என்று சொன்னாலே குறிப்பாக ரமலானில் தொழுகிற தொழுகைன்னு நமக்கு ஞாபகம் பெறுது. அப்போ இந்த ரமலானில் தொழக்கூடிய அந்த இரவு தொழுகை, அதை தொழுதால் நின்று வணங்கினால் முன்பின் பாவங்கள் மன்னிக்கப்படுது, முன்னுடைய முன் பாவங்கள் என்ன செய்யப்படுது, மன்னிக்கப்படுது. இந்த மாசத்தில் நாம் ஈமானோடு நன்மை எதிர்வு கொண்டும் நோன்பு வைப்பமாக இருந்தால் நம்முடைய முந்தின பாவங்கள் மன்னிக்கப்படுது. இது வந்து ஷைத்தான் விலங்கிலிடப்படக்கூடிய ஒரு மாதம், சுவர்க்கத்தின் கதவுகள் திறந்து விடக்கூடிய ஒரு மாதம், நரகத்தின் கதவுகள் அடைக்கப்படக்கூடிய ஒரு மாதம். இதெல்லாமே நமக்கு நல்லா தெரியுது. அவ்வளவு நன்மைகள் இதில் இருக்கிறது நமக்கு நல்லா தெரியுது. இருந்தாலும் இந்த மாசத்தை நாங்கள் எப்படி எதிர்கொள்றதுங்கிறதுல நமக்குள்ள சில பொடுபோக்குத்தனம் இருக்குது. இந்த ரமலான் வருது, நல்ல சோட்டிஷ் போட்டு விற்கலாம், இப்படியெல்லாம் நம்ம நல்ல விஷயம். நம்ம வியாபாரத்தில் அல்லாஹ் ஹலாலாக்கின வியாபாரத்தை நம்ம செய்யலாம். நம்ம கஞ்சி காய்ச்சி விற்கலாம், சோட்டிஷ் போட்டு விற்கலாம். இன்னும் சில விஷயங்களை நான் அந்த உடுப்பு கடையை வச்சுக்கிறவங்க நாம் பெருநாளை முன்னிட்டு உடுப்புகளை நம்ம விற்கலாம், ஈச்சம்பழங்களை நம்ம எடுத்து விற்கலாம், இப்படி வந்து ட்ரிங்க்ஸ் ஐட்டங்கள் இதுகளை நம்ம விற்கலாம். அது அது நம்ம வியாபாரம். ஆனால் இந்த ரமலான் மாதம் வந்தது வியாபாரம் பண்ணுறதுக்கோ நம்ம லாபத்தை கூட்டுறதுக்கோ இல்லை. இந்த ரமலான் மாதம் நம்ம பாவத்திலிருந்து அல்லாவிடத்தில் மன்னிப்பு பெற்று இஸ்திக்பார் பெற்று நன்மைகளை அதிகப்படுத்தி இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தக்கூடிய ஒரு காலமாக இந்த காலத்தை நம்ம கண்டிப்பாக என்ன செய்யணும், எடுக்கணும். இப்போ அல்லாஹ் அந்த மனுஷனை படைச்சி அல்லாஹ் ரொம்ப இரக்கமுள்ளவன். போன அதுக்கு முந்தின புதன்கிழமைகள் அல்லாஹ்வுடைய கருணையை பற்றி நம்ம என்ன செஞ்சிருந்தோம், இல்லை நாங்கள் இந்த பள்ளிவாசலில் உரை நடந்திருந்துச்சு. அப்போ அல்லாஹ் ரொம்ப இரக்கமுள்ளவன், அல்லாஹ் கருணையுள்ளவன். நம்முடைய பாவங்களை அல்லாஹ் தாலா மன்னிக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை பல சந்தர்ப்பங்களாக வச்சிருக்கிறான். நம்ம ஒரு நன்மை செஞ்சிட்டோம்னு சொன்னால் இன்னல் ஹசனாத்தி யுதுஹிபின செய்யாத், ஒரு நன்மை வந்து பாவத்தை அழிச்சிடும். நம்ம ஒரு தொழுகிட்டோம்னா ஒரு பாவம் அழிஞ்சிடும், நன்மை கிடைக்குது ஆனால் ஒரு பாவம் அழியுது. அப்போ ஒரு நன்மை செய்யும் போது ஒரு பாவத்தையும் சேர்த்து அழிக்குது. நம்ம உது செஞ்சால் கையால் செஞ்ச பாவங்கள் கையை கழுவும் போது அழியுது, முகத்தை கழுவுறோம் கண்ணால் செஞ்ச பாவம் அழியுது, காலை கழுவுறோம் காலால் செஞ்ச பாவம் அழியுது அப்படின்னு ஹதீசுகளை பார்க்குறோம். தொழுதுட்டு சுபஹானல்லாஹ் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர் நம்ம சொல்லிட்டோம்னு சொன்னால் நம்முடைய சிறு பாவங்கள் அதை முப்பத்தி மூணு முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு தடவை செய்யும்போது கடல் நுரைய அளவுக்கு இருந்தாலும் அந்த சிறு பாவங்கள் அல்லாஹ் அதை மன்னிச்சுடுறான். நம்ம இப்படி தொழுகைக்காக நம்ம உது செஞ்சுட்டு எடுத்து வைக்கிற ஒவ்வொரு எட்டுக்கும் ஒரு நன்மை எழுதப்படுது, ஒரு பாவம் அழியுது. இப்படி அல்லாஹ் ஒரு மனுஷனுக்கு நோயை கொடுக்கும்போது, கஷ்டத்தை கொடுக்கும்போது, வேதனையை கொடுக்கும்போது, கவலையை கொடுக்கும்போது அதனால் இல்லை கஃபர் அல்லாஹ் ஹத்தாயாஹோ, அவருடைய பாவங்கள் அதனால் அழிஞ்சு போகுது. இது முஸ்லீமில் வரக்கூடிய ஹதீஸ். இப்படி பல சந்தர்ப்பங்களில் அல்லாஹ் நமக்கு பாவங்களை அழித்து நன்மைகளை பல மடங்காக்கி கருணை காட்டிக்கிட்டு தான் இருக்கிறான். ஆனாலும் நம்மளை கழுவி பரிசுத்தப்படுத்தி சுத்தப்படுத்தி அல்லாஹ்வை நெருங்க வைக்கக்கூடிய ஒன்றாக ஒரு மாசமாக இந்த வருஷத்தில் ஒரு மாசத்தை அல்லாஹ் தாலா ஆக்கியிருக்கேன். எப்படி கிடைக்குது இது? யாருக்கு கிடைக்கும் இந்த பாக்கியம்? ஒரு வருஷத்தில் ஒரு மாசம் இந்த மாசமா நமக்கு வந்து கிடைச்சிடுது. அப்ப இந்த பாக்கியம் கிடைக்காம கரெக்டாக இந்த மாதம் மவுத்தாயிட்ட மனுஷன்னா அந்த ரமலான் கிடைக்காம போகுது. இது சாதாரண பாக்கியம் கிடையாது. இந்த ரமலான் கிடைக்கிறங்கிறது பெரிய ஒரு அல்லாஹ்வுடைய ஒரு அருள். அந்த வாய்ப்புகளை சந்தர்ப்பங்களை நாங்கள் பயன்படுத்தணும். நம்ம அல்லாஹ் கிட்ட துவா கேட்கணும், அல்லாஹ் இந்த இந்த ரமலான் எனக்கு வச்சு, இந்த ரமலான்ல என்னை உயிரோட வச்சு இந்த ரமலானுடைய பாக்கியங்களை எல்லாம் அடையக்கூடியவனாக என்னையும் ஆக்கிடுன்னு நம்ம துவா செய்ய வேண்டியவர்கள். ஏன்னா அந்த ரமலானுடைய பாக்கியம் அவ்வளவு மகத்தானது. இது சாதாரணமாக நாங்கள் என்ன செய்யக்கூடாது, எடுக்கக்கூடாது. வல்லவன் ரஹ்மான், அல்லாஹ் கருணையுள்ளவன், இரக்கமுள்ளவன். இந்த ரமலான் மூலமாக நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறான் அப்படின்னா எந்த அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, இந்த ரமலான் மாசம் வந்து விட்டால் உலிகத் அபுவாபுல் நார் வஃபுத்திஹத் அபுவாபு ஜன்னா, சொர்க்கத்தின் கதவுகள் திறந்து விடப்படும், நரகத்தின் கதவுகள் அடைக்கப்பட்டு விடும். வசுஃபிதத்தி ஷயாத்தீன், ஷைத்தான்கள் விலங்கிலிடப்படுவார்கள் அப்படிங்கிறாங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. ஷைத்தான் விலங்கிலிடப்படுறா என்ன? இந்த ரமலான்ல ஷைத்தானுடைய தூண்டுதலால் ஒருத்தரும் பாவம் செய்ய மாட்டாங்களா? செய்வாங்க. அவன் அவன் இப்படி சொல்லுவோம், ஷைத்தானை விலங்கிலிட்டா இனி ஏ ஷைத்தானை விலங்கிலிட்டுன்று ஹதீஸில் இருக்குது. ஆனால் நாங்கள் பார்க்குறோம், சிலையை வணங்குறோம், வணங்கி தான் நிற்கிறோம், வட்டி கொடுக்குறோம், கொடுத்து தான் நிற்கிறோம், விபச்சாரம் பண்ணுறோம், பண்ணி தான் நிற்கிறோம், பாவங்கள் நடந்துக்கு தான் இருக்குது. இந்த ஹதீஸை நம்ம எப்படி வழங்கணும்னு சொன்னால், ஒரு மனுஷனுக்கு கையை விலங்குல போடாமல் விட்டால் அவனுடைய அட்டகாசம் அதிகமாக இருக்கும். விலங்குல போட்டால் அவன் அட்டகாசம் இருக்கும், ஆனால் முதல் மாதிரி இருக்காது.
அவனுடைய ஓட்டம் ஸ்லோவாக தான் இருக்கும், கையில் விலங்கு இருக்குது இல்லை. அப்போ ஷைத்தான் வந்து இந்த மக்களை வழிகெடுத்து ஊசலாட்டங்களை உண்டாக்கி வழிகெடுக்கக்கூடியது மற்ற மாசங்களில் இருக்கிற மாதிரி இருக்காது, கம்மியாக கம்மியாக குறைவாக தான் இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சு கொள்ளணும். ஏன்னா நம்ம பார்த்து நம்ம மூளையை போட்டு பார்த்து அப்போ ஹதிசி பொய் அப்படி எங்கப்படாது, ஹதீஸ் சரியாக தான் இருக்குது, நம்ம அப்படி எடுக்கணும். இன்னும் சில இமாம்கள் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால், ம பகல் நேரத்தில் வெயிலில் ஒரு ஒரு இரும்பு தகடு வந்து சூடாகுது, சூரியன் மறைஞ்ச உடனே அந்த சூடு உடனே போகாது, இரவெல்லாம் அது சூடாகத்தான் இருக்க போகுது, அந்த தாக்கம் இருக்கும். அப்போ ஷைத்தானுடைய அதிகபட்ச தாக்குதலால் வழிகட்டு போனவர்கள் அந்த தாக்குதலில் இருந்துக்கிட்டு தான் இருக்க போகிறாங்க, அந்த தவறு நடக்கத்தான் போகுது. ஆனால் கெடுபிடி ரொம்ப கம்மியாக தான் இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அப்போ ஷைத்தான் விலங்கிலிடப்படுறான்னு சொன்னால் அதில் நம்ம என்ன விளங்கணும்னு சொன்னால், அல்லாஹ் ஒரு மனிதன் வழிகெடுக்க வழிகட்டு போகக்கூடிய அந்த சந்தர்ப்பங்களை இன்னும் குறைக்கிறான். அது மட்டும் இல்லை, சொர்க்கத்தின் கதவை விரிச்சு வைக்கிறான், திறந்து வைக்கிறான். அப்படின்னா அல்லாஹ்வுடைய அருள் ரெடியாக இருக்குது. அப்போ அல்லாஹ்வுடைய அருள் தயாராக இருக்கக்கூடிய மாதம். அப்போ இந்த மாசத்தை நாம் அடையும் போது இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கொள்ளணும். எதுக்கெல்லாம் நம்ம திட்டமிடுறோம், எதுக்கெல்லாம் நம்ம பிளான் பண்ணுறோம். இப்போ ஒரு ட்ரிப் போகணும், ஒரு டூர் போகணும், ஒரு உம்ரா போகணும் அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன செய்கிறோம்? ஒரு டூர் போகிறதுக்கு, ஒரு உம்ரா போகிறதுக்காக வந்து நம்ம கடைகளுக்கு ஒரு ஆளை செட் பண்ணி இந்த இந்த ஒரு ஒரு இருபது நாள் நான் ஒதுக்க போகிறோம், ஒரு பத்து நாள் ஒதுக்க போகிறோம், ஒரு மாதத்தை ஒதுக்க போகிறோம்னு ஒரு தயார் நிலைக்கு நம்ம வர்றோமா இல்லையா? வந்து ஒரு ஒரு என்ஜாய்மெண்ட் ஒன்று நடக்கும், ஒரு கல்யாண ஃபங்க்ஷன் இருக்குது, ஒரு வெளிநாட்டு பயணம் இருக்குது, ஏற்பாடுகளை செஞ்சுட்டு நம்ம பாட்டுக்கு போகிறோம். அல்லது என்ன உழைக்கிறது, இவ்வளவு நாளாக உழைச்சிக்கிறோம், அனுபவிக்க வேணாமா, ஒரு மாதம் கடையை போட்டு வா போயிட்டோம், சூசி போயிட்டு வரோம், போகலையா, ஒரு கல்யாண ஃபங்க்ஷன் வீட்டில் ஒரு விஷயம் நடக்கலையா, அது போகட்டுமே. ஒரு ஆக்சிடெண்ட்டு, கால் ஒடிஞ்சு போச்சு, ஆறு மாதம் படுக்கிறோமே, என்ன நடக்குது, பிச்சைக்கு போனோமா? எல்லாத்துக்கும் மேலே அல்லாஹ் நமக்கு ஒரு விஷயத்தை காட்டிட்டான். என்ன காட்டிட்டான்னு சொன்னா, இந்த கொரோனா வந்துச்சு இல்லை, கொரோனா வந்த உடனே கடையெல்லாம் பூட்டி, ரோட்டில் வெட்டக்கிறங்க முடியாது, ஒரு தொழிலும் இல்லை, வீட்டுக்குள்ளேயே எல்லாரும் இருந்து யாராவது பட்டினி சாவுக்கு போனாங்களா? நல்லா தானே வளமே. சிலர் சொல்கிறாங்க ஒரு தொழிலும் இல்லை, ஒன்றும் இல்லை, கொரோனா வந்து வீட்டுக்குள்ளே இருக்கிறோம், வளமையை விட நம்ம நல்லா தான் இருக்கிறோம். ஏன்னா தர்மங்கள் வருதுக்கு வருகுது, செய்கிறாங்க, அன்பளிப்புகள் நடக்குது, குடும்பங்கள் சந்தோஷமாக இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது அப்படிங்கிறாங்க. ஒரு நாளும் வெளியில் போகாமல் வீட்டுக்குள்ளேயே கணவன் நிற்கிறதுனால ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறோம். அந்த கொரோனா இப்படியே நீடிக்கட்டும்னு ஒரு சிலர் வந்து என்ன செய்கிறாங்க, பேசிக்கிட்டாங்க. அப்போ அந்த அளவுக்கு நமக்கு இந்த கொரோனா காட்டுது. மூணு வருஷம் ரெண்டு வருஷம் நீங்கள் கொரோனாவில் வந்து சும்மா தானே இருந்தீங்க, என்ன இது எல்லாம் எடுத்து காட்டுறான். ஒரு மாசத்தை வந்து நமக்கு மிஸ் பண்ண முடியாமல் போகுது. என்ன செய்கிறாங்கன்னு சொன்னால், நோன்பு வைக்கிறது இல்லை சிலர். இந்த ரமலான் வந்திருக்குது, நோன்பு வைக்கிறது இல்லை. ஏன் என்னன்னு கேட்டால், குழைச்சதானே சோறு, இந்த கா இந்த மாசத்துல நெருப்பில் நின்று வேலை செஞ்சு உழைக்கிறோம், அதை பிறகு பார்த்துக்கலாம் நோன்பு. அப்போ இந்த சந்தர்ப்பத்துக்கு நோன்பை விட சொல்லி இருக்குதா? ஒரு நோயாளியாக நோன்பை விடுறது, ஒரு பிரயாணத்தில் நோன்பை விடுறது, பெண்களுக்கு மாத விலக்கு வந்து நோன்பை விடுறது, இது போக நான் கடை திறக்கணும், அடுப்பில் வேலை செய்யணும், சோட்டிஸ் போடணும், சமையல் போடணும், இந்த பிஸ்னஸை நல்லா கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம நோன்பை விட்டால் அதில் கிடைக்கிற லாபத்தை விட இந்த நோன்பு பிடிச்சி எடுக்கிற நன்மை அவ்வளோ சிம்பிளாக போச்சு நமக்கு. சாதாரண பகுத்தறிவை வச்சு நம்ம எதில் லாபம் கிடைக்க அதானே செய்வோம். ஒரு பத்தாயிரம் ரூபா காசு இருக்குது, நமக்கு தெரிஞ்ச பொருள் ரெண்டு இருக்குது, பத்தாயிரம் ரூபாய்க்கு இதை வேண்டி விற்றா ஐநூறுரூவா தான் லாபம் கிடைக்கும், பத்தாயிரம் ரூபாய்க்கு அதை வேண்டி விற்றா ஐயாயிரம் ரூபா லாபம் கிடைக்கும். எதை வேண்டுவோம் நம்ம? ஐயாயிரம் ரூபா லாபம் கிடைக்கிறத பார்ப்போம். அப்போ லாபம் அதிகமாக எடுக்கக்கூடிய மாதம் இந்த மாதம் இல்லையா? இந்த பழையவங்க சொல்லுவாங்க, காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படி என்றுவாங்க. அப்போ நாங்கள் என்ன செய்யணும்னு சொன்னால், தொழில் செய்யணும்னு நான் சொல்லலை, செய்யுங்க. அல்லாஹ் ரிசுக்கு பொறுப்பை பொறுப்பு எடுத்துட்டான். சூரத்துல் ஹூது ஆறாவது வசனத்தில் அல்லாஹ் தாலா சொல்றான், ஒமா மின் தாப்பத்தின் ஃபில் அர்லி இல்லா அலல்லாஹி ரிசுக்குஹா. இந்த உலகத்தில் உள்ள ஒவ்வொரு உயிருக்கும் ரிசுக்கு பொறுப்பை நம்ம எடுத்துட்டோங்கிறான் அல்லாஹ். நம்ம என்ன செஞ்சாலும் நமக்குரிய ரிசுக்கு வந்துதான் ஆகும். வாங்கிட்டு அந்த ஒட்டுமொத்த உலகமும் நம்முடைய கையில் இருந்தாலும் நமக்கு எழுதப்படாத ரிசுக்கு கிடைக்கவும் மாட்டாது. நம்ம ஒட்டு துணி இல்லாமல் பிச்சைக்காரனாக இருந்தாலும் நமக்கு எழுதப்பட்ட ரிசுக்கு கிடைக்காம போகவும் போகாது. இது கலா கதிர். அல்லாஹ் எழுதிட்டேங்கிறான். அப்ப அல்லாஹ் எழுதின ரிசுக்கு கண்டிப்பா கிடைக்கும். விளங்கிட்டா? அதுல நம்ம எந்த ஒரு சந்தேகமும் கொள்ள தேவையில்லை. நம்ம ஈமான் கொள்ற ஆறு அம்சத்துல கலா கதிர் உண்டா இல்லையா? ஆமன்து பில்லா, அல்லாஹ்வை கொண்டு போ, மலாய்க்கத்தி மலக்குமார்களை கொண்டு போ, குத்துபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆஹிரி, வேதங்களை கொண்டு, ரசூல்மார்களை கொண்டு, மறுமை நாளை கொண்டு. ஆறாவது கதிர், ஒரு கதிர். கதிரை கொண்டு நாம் என்ன செய்கிறோம்? ஈமான் கொள்றோம். ஆறு அம்சத்தை நம்ம ஈமான் கொண்டு தான் ஆகணும். அப்ப ஆறு அம்சத்தை ஈமான் கொண்டால், அந்த கலா கதிரை ஈமான் கொண்டால், சூரத்துல் அன்ஆமினுடைய ஐம்பத்தி ஒன்பதாவது வசனத்தில் அல்லாஹ் தஆலா சொல்றான், வமா தஸ்குது மின் வரகத்தின் இல்லா யஅலமுஹா. அல்லாஹ்வுடைய அறிவில இல்லாம ஒரு இலை கூட கீழே விழாதேங்கிறான். ஒரு மரத்தில் இருக்கிற இலை கூட கீழே விழாதேங்கிறான். அப்ப அல்லாஹ்வுடைய கலா கதிர் தானே நடக்குது. அப்ப அந்த அல்லாஹ்வுடைய கலா கதிரில் நமக்கு எழுதின ரிசுக்கு தானே கிடைக்கும். அப்ப ஆக்சிடென்ட் பட்டுக்கிட்டு படுத்தோமே, ரிசுக்கு கிடைக்கலையா? கொரோனாவில் வெளியே போகாம இருந்தோமே, ரிசுக்கு கிடைக்கலையா? அப்ப இந்த நோம்புல மட்டும் நம்ம ஏன் பயப்படணும்? இந்த நோம்புல செய்ய வேணாம்னு சொல்லலை, நோன்பு பிடிச்சுக்கிட்டு என்னால் எவ்வளவு செய்ய முடியும் அவ்வளவு செய்யுங்க, அல்லாஹ் பறக்க செய்வான். ஒரு ஆளை போட்டுருங்க, ஒரு ஆளை போட்டுடுங்க, என்னால் நோன்பு பிடிச்சிட்டு இதை செய்ய முடியும், நான் நோன்பை விட வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் முடியும்னு நினைங்க, அல்லாஹ் சாத்தியப்படுத்துவான், உங்களால் இயலும். எவ்வளோ பேர் அதை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அது எப்போ அந்த எண்ணமும் தன்னம்பிக்கையும் பெருமன் சொன்னால், இந்த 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 நன்மையும் இதனுடைய பொறுமதியும் இந்த வாய்ப்பும் நமக்கு மிஸ் ஆகக்கூடாதுங்கிற ஆழமான நேசமும் அந்த தேவையும் தாகமும் நமக்கு இருக்கும்போது கண்டிப்பாக நம்ம கரெக்டாக சரியாக இருப்போம். நம்ம.